சிம்ம ராசி நேயர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள். சிம்ம ராசி சிம்மலக்கணக்காரர்களுக்கு நல்ல ஒரு கிரக அமைப்பு. எத்தனையோ விஷயங்களை பார்த்துருப்பீங்க. முதல் ரெண்டு மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான காலம். சித்திரை வைகாசி முடிஞ்சு பாதியிலே பகவான் கேது உங்கள் ராசிக்கு வர்றார். அந்த கேது பகவான் சூரியனோட கேது இருப்பின் தகப்பன் வழி உறவுகளால் பிரச்சனை, அதை விட மனதில் கிளேசம், பார்ட்னர்ஷிப் நொறுங்கிறது, life பார்ட்னருக்கும் நமக்கும் ஒரு வித்தியாசமான மனநிலை வர்றது. சுருக்கமாக சொன்னால் தேவையில்லாத சந்தேகப்படுதல். அந்த தேவையில்லாத சந்தேகப்படுதல் கேதுவனுடைய நிலை, புகை போன்ற நிலை, அவப்பேர் வந்துருமோன்னு பயம், ராத்திரி ஆனால் உறக்கம் வராது, ஒரு சிம்ம சொப்பனம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு ராத்திரி கனவுகள், கனவு சார்ந்த விஷயங்கள். இதில் இந்த ராசிக்காரங்க இப்போ கடல் தாண்டி போகும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வெளிநாட்டுக்கு போகும்போதும் பார்த்து யோசித்து போகணும். அடிக்கிற தூரம் பிரச்சனையை கொடுப்பாங்க, தேவையில்லாத அவப்பெயர்கள் வரும். இன்னும் சொல்லப்போனால் கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பிஸ்னஸில் தேவையற்ற கடன் கொடுத்து வாங்குறது, மனைவி மேலே சந்தேகப்படுறது, மனைவி கணவன் மேலே சந்தேகப்படுறது, குழந்தைகள் மேலே சந்தேகப்படுறது, இதெல்லாம் நிறைய தோணும். அதுக்கு காரணம் இந்த செல்ஃபோனாக இருக்கும். அதை விட இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். ஒரு மனசுக்குள்ளே எந்த நேரம் ஏதாவது ஒரு தேவையற்ற கோபம், இது ஏன் வருது எதுக்கு வருதுன்னே தெரியாது. இதெல்லாம் இந்த சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப தவிர்க்கணும். அதை விட சொல்லணும்னு சொன்னால் திங்கக்கிழமை கேது பகவானுக்கு கண்டிப்பாக போய் ஒரு விளக்கு போட்டுக்கிட்டே இருக்கணும். இருந்தால் தான் அந்த மாதிரி பிரச்சனை வராது. அது காலை ஏழரை டு ஒம்பது தவிர்த்தணும். ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து போட்டால் அது நல்லாயிருக்கும். அதுவும் நெய் விளக்காக போட்டால் நல்லது. அந்த கேதுவை நம்ம எப்பயும் என்ன செய்யணும்னா, அந்த கேதுக்கு தீபம் போடும்போது எல்லோரும் கிழக்கு நோக்கி போடணும்னு நினைப்பாங்க. வேண்டாம், இந்த மாதிரி மேற்க நோக்கி போடுங்க, அவப்பேர் அவமானங்கள் வராது. அது மண்ணகல்ல வாங்கி போடலாம். உடம்புல ஒரு உபாதை, முதுகு முதுகு தண்டுவடத்தில் வலி, இதெல்லாம் கொடுக்கும். கண் கண் சம்மந்தப்பட்டதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கண் லேசாக டிஃபெக்டாக இருந்தாலும் கண் பார்வை ரொம்ப கஷ்டப்படும். அதனால் இதுக்கு சுருக்கமாக சொன்னால் மக நட்சத்திரத்துக்காரங்க அவங்க போய் எங்கே வழிபாடு பண்ணுறது அப்படின்னு கேட்டால், மகம் நட்சத்திரக்காரர்கள் முருகன் கோயிலில் போய் வழிபாடு பண்ணுங்க. அது அந்த செவ்வாயை கட்டுப்படுத்திக்கிட்டே இருக்கும். நான் சொன்ன கேதுக்கும் தீபம் போடுங்க. அந்த முருகன் எந்த முருகன்? பாலமுருகனாக கும்பிடுங்க. அதே மாதிரி பூர நட்சத்திரத்துக்காரங்க அவங்க யாரை கும்பிட்றது? அடிக்கிற தூரம் கஷ்டமான ஒரு நேரத்தை கொடுக்கக்கூடிய நேரம், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்துடக்கூடாது. அதுலேயும் செவ்வாய் அந்த வீடுகளில் உங்கள் ஜாதகப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அப்போ தாலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். பூர நட்சத்திரத்துக்காரங்க செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலில் போய் சாமி கும்பிடுங்க. அதை விட இந்த தாலி கயிறு, சுமங்கலிக்கு உண்டான ஜாமான்களை யாருக்கா ஒருவருக்கு ஒரு வெள்ளிக்கிழமை தானம் கொடுத்தீங்கன்னா, இந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதுபோக உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், சூரியனுடைய வீடு, சூரியனுடைய நட்சத்திரம். அப்போ இவங்க என்ன செய்வாங்க, தேவையில்லாத பல முயற்சிகளை எடுத்துகிட்டு தோல்வி அடைய வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இதுக்கு சிறந்த கோயில் சிவன் கோயில் தான். ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு டு ஏழுக்குள்ளே சிவன் கோயிலில் ஒரு பாலாபிஷேகம். அந்த பாலாபிஷேகத்தோடு சேர்ந்து அதுக்கு கொடுக்கப்பட வேண்டிய பொருள் அப்படின்னா பனங்கற்கண்டுன்னு ஒன்று இருக்குது. பனங்கற்கண்டு அதை நெய்வேத்தியமாக சாமிக்கு வச்சு வாயில் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டே இருங்க. உங்கள் உடல்நிலை மாற்றமும் பணத்தட்டுப்பாடும் கண்டிப்பாக இருக்காது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.